அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலி ஹிஸ்பில்லாஹ்.
மரணத்தின் பிடியிலிருந்து தப்ப முடியுமாக இருந்திருந்தால் நபிமார்களும் ரசூல்மார்களும் தப்பியிருப்பார்கள். மரணமில்லாமல் ஒருவரை அல்லாஹு தஆலா வாழ வைத்திருப்பான் என்றிருந்தால் இறுதி தூதர் எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றும் வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத், உயிராக படைக்கப்பட்ட ஒவ்வொரு ஆத்மாவும் அந்த மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். இதுதான் எழுதப்பட்டிருக்கும் விதி. அந்த மரணத்தை ஜெயித்தும் வாழ்ந்ததாக எந்த ஒரு வீரனோ, அந்த மரணத்தை கடந்தும் வாழ்ந்ததாக எந்த ஒரு அரசனோ இந்த மண்ணுலக வரலாற்றிலே கிடையாது. தன்னையே ரொப்பாக சொல்லி அடக்கி ஆண்டு கொண்டிருந்த அரக்கர்களும் இந்த பூமியில் இருந்தார்கள். அத்தனை நபர்களையும் அன்றொரு நாள் இந்த மரணம் மடக்கி பிடித்து சுருட்டி போட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிமார்களில் சிறந்தவர்கள், ரசூல்மார்கள், ரசூல்மார்களில் சிறந்தவர்கள் உலுல் அஸ்ம் எனப்படுகின்ற 5 ரசூல்மார்கள். அந்த ஐவரில் மூன்றாம் நபர் இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ்வுடன் அதிகமாக பேசிய நபி, அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா அதிகமாக பெயர் சொல்லி பேசுகின்ற நபியும் இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான். இந்த உலகிலே வாழ்ந்திருந்த மிக பெரிய கொடூர அரக்கர்களில் முதன்மையானவன் தான் ஃபிர்அவுன். அந்த ஃபிர்அவுனையே எதிர்த்து நின்ற நபிதான் இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். உலகிலே வாழுகின்ற காலத்தில் யாருக்குமே அஞ்சியது கிடையாது. ஒருமுறை இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் மலக்குல்மவ்த் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். எதற்காக இங்கு வந்தீர்கள் என மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்க, தங்களுடைய உயிரை கைப்பற்ற வந்திருக்கிறேன் என மலக்குல்மவ்த் சொல்கிறார். இந்த வார்த்தையை கேட்டு கோபமடைந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மலக்குல் மௌத்துடைய கன்னத்திலே குத்தி விடுகிறார்கள். அங்கிருந்து திரும்பி வந்த மலக்குல்மவ்த் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தஆலாவிடத்தில் சொல்கிறார்கள், அர்சல்தனி இலா அப்தின் லா யுரீதுல் மௌத், மரணத்தை விரும்பாத உன்னுடைய அடியாரிடத்திலா என்னை அனுப்பி வைத்தாய். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னை தாக்கி அனுப்பிவிட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்னும் பூமியில் வாழ ஆசைப்படுகிறாரா? அப்படியானால் அவரிடத்தில் சொல்லுங்கள், ஒரு காளை மாட்டிலே அவருடைய கரத்தை வைக்கச் சொல்லுங்கள். அவருடைய கரத்திலே எத்தனை ரோமங்கள் படுகிறதோ ஒரு ரோமத்திற்கு ஒரு வருடம் வீதம் அவருடைய ஆயுளை அதிகப்படுத்தி கொடுக்கலாம். கரங்களில் பட்ட ரோமங்களின் அளவு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பூமியிலே வாழ்ந்துவிட்டு வரட்டும். மலக்குல்மவ்த் வருகிறார்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இந்த விடயத்தை சொல்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், சும்மமா, அதன் பிறகு என்ன? அல்லாஹு தஆலாவால் கொடுக்கப்பட்ட இத்தனை வருடங்களையும் நான் வாழ்ந்ததன் பின்னர் எனக்கு என்ன நடக்கும் என கேட்க சொல்லப்படுகிறது, மௌத். யாராக இருந்தாலும் சரி, எத்தனை வருடங்கள் அதிகமாக கொடுக்கப்பட்டாலும் சரி, இறுதியில் முடிவு மரணம்தான்.
كل نفس ذائقة الموت، كل نفس ذائقة الموت، ثم إلينا ترجعون.